ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்திங்கன்னா நாம் இதுக்கு முன்னாடி சான்சோ பிறந்து வளர்ந்த இடத்த தான் பார்க்க வரோம். டீ எஸ்டேட்டுக்குள்ளே தான் இருந்தோம். ஸோ அந்த ஏரியா எப்படி இருக்குது என்னங்கிறது சான்சோக்கு மறுபடியும் போய் காமிக்க போகிறோம் அந்த இடத்தையெல்லாம். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ண போகிறேன். சரியாடா?
ம் அங்கே புல்லெல்லாம் இருக்குமா நிறைய இந்த மாதிரி?
ஆமாம், ஃபுல்லாக பசுமையாக தான் இருக்கும்.
அப்போ கீழே இல்லை, கீழே பசுமையாக இருந்துச்சுன்னா அது அப்படியே உருண்டு வறண்டு வரால.
ம் ஓகே, விளையாடணும்னு ஆசையாக இருக்கேன். நீ ஒரு காலத்தில் இங்கெல்லாம் விளையாண்டது தான். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நேராக மேலே ஒரு வீடு தெரியுது பாரு, அங்கே தெரியுதான் வீடு, ஒரு மேலே டாப்பில் தெரியுது இல்லையா?
ஆ ஆ
ஆ, அந்த அந்த வீடு தான் நீ வந்து இருந்த இடம். ஸோ நம்ம வந்து அங்கே போய் அந்த ஏரியாவில் போய் பார்த்துட்டு அப்படியே வரப்போகிறோம். சரியா?
ம்
ஸோ நம்ம வீடியோவுக்கு ஒரு ஹாய் சொல்லியிருப்பாக்கலாம்.
ஹாய்.
எப்படி இருக்குது இந்த ஃபீல்? நீ வந்து சின்ன வயசில் இங்கேருந்து ஞாபகம் இருக்கா என்ன? இல்லை, ஏன்னா அது ஒரு நாலு வயசு அஞ்சு வயசில் தான் இங்கே இருந்திருக்க.
இல்லை. ம்
ஆ ஸோ அந்த இடத்த மறுபடியும் போய் பார்ப்போம். ஆ சரியா,
என்ன போட்டிருக்கு மேலே போர்டில்?
போகலாமா? அது வந்து கோவில், ஸ்ரீ அருள்மிகு கோவில்.
ஆ இல்லை.
பாரு, இந்த மரம்லாம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இருக்குது.
ம்
கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷம் இருக்குன்னு தெரியுமா அந்த மரம்லாம்?
ஆக்சுவலாக இந்த இடத்துக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு.
ம்
ஃபஸ்ட்டெல்லாம் குழியும் மேடுமா இருந்துச்சு, இப்போ நல்ல இது மாதிரி ஆக்கி விட்டாங்கல்ல.
ம் ஆமாம், இது அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த கிரவுண்டில் தான் நீ விளாடுவ சின்ன வயசில்.
ம்
ஸோ நம்ம வண்டிங்க நிப்பாட்டிடலாமா?
ம்
அங்கே தெரியுதா மேலே நம்ம வீடு? அந்த அந்த வீட்டில் தான் அங்கே இருந்தோம். பாரு, இதுதான் வந்து செஞ்சு இங்கே வா. இந்த இங்கே ஒரு வேலி இருக்கும் பாரு, இதுதான் சின்ன தம்பி அண்ணனோட தோட்டம். அவர் உள்ள இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு நாங்கள் சின்ன வயசுல இருக்கும்போது தெரியாது. அவ்வளோ தூரம் வேலி போட்டிருப்பாங்க, உள்ளே எதுவுமே தெரியாது. இன்றைக்கி அது ஃபுல்லாக வந்து வேலியெல்லாம் போய் உள்ள மாடெல்லாம் மேயிற அளவுக்கு தோட்டம் ஆகிப்போச்சு.
ம்
இதுதான் இங்கே கோயிலோட ஸ்டேஜ். பாரு, ஒரு பையன் உட்காந்துருக்கான் பாரு, அங்கே தான் ஸ்டேஜ் போடுவாங்க. இங்கே தான் வாலிபால் விளாடுவோம் ஃபஸ்ட்டு.
வாலிபால் இருந்துச்சு.
முதல் வாலிபால் விளாடுற இடம் இது. அதான் மேலே தான் நம்ம வீடு, பழைய வீடு.
ம் அதான்
தெரியுதா எங்கே இருக்கே? ஆ, அதே தான் அதே தான்.
இப்போ இதுதான் இங்கே ஒரு கோயில், மாரியம்மன் கோவில். இங்கே வாடா. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தான் கிரிக்கெட் விளாடுவோம். இந்த கிரவுண்டில் விளையாடிட்டு பால் அடிச்சு விட்டுட்டோம்னு வச்சுக்குவேன், இந்த இதுக்குள்ளே போயிடும், கீழே போயிடும்.
இந்த பக்கம் பாரு.
அந்த ஒரு சின்ன பாலை இவ்வளோ பெரிய காட்டுக்குள்ளே தேடி கண்டுபிடிச்சிருவோம் நாங்கள். ஏன்னா அந்த ஒரு பால் விட்டால் வேறு பால் இருக்காது எங்களுக்கு. ஸோ இதுக்குள்ளே தான் என்ன பண்ணுவோம், உள்ளே போய்
உள்ள போ யா இறங்குறதுக்கு இடம் இருக்கா?
ஆ இறங்கலாமே தான். இது வழியாக பூந்து பூந்து போகணும். செடிக்குள்ளே வழியெல்லாம் இருக்காது, நம்ம வழியை உண்டாக்கி போகணும். உள்ளே போனால்
அதாவது நம்ம உருவாக்குற வழி தான் நம்மளுக்கு.
ஆமாம், நம்ம தான் வழியை உருவாக்கணும். கோயில் பாரு, இங்கே தான் திருவிழா நடக்கும். திருவிழா நடக்கும்போது இங்கே எல்லா கடைகள் இருக்கும் பாரு, ஏகப்பட்ட கடைகள் இருக்கும்.
ம் இங்க பாரு, வண்டி மாதிரி இருக்குது.
மேலே ஸ்டேஜ், அங்கே ஆர்கெஸ்ட்ரா நடக்கும். அப்போ இந்த வழியெல்லாம் அவ்வளோ பிஸியாக இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம்னா மேலே உட்காந்துட்டு ஆர்கெஸ்ட்ரா போவோம். வீட்டுக்கிட்ட உட்காந்துட்டு ஆர்கெஸ்ட்ரா பார்ப்போம்.
கெஸ்ட் மாதிரி.
ம் ஏ இங்கே பாரு ஸ்டெப்பெல்லாம், ஐயோ இந்த ஸ்டெப்பெல்லாம் போச்சு.
எப்ப இல்லை ஃபஸ்ட்டு
ம் ம் இங்கே இருந்துச்சு, இங்கே நல்லா ஸ்டெப்பெல்லாம் இருந்துச்சு, அருமையான ஸ்டெப் இருந்துச்சுங்க. பார்த்து வா,
நான் எதுக்கு வரணும்?
வாடா.
இந்த செருப்பை போட்டுட்டு ஏறவே முடியல.
ஏற முடியலையா?
ஆ?
ஏறி வா, இப்படி ஏறி வா. இங்கே ஓட்டிட்டு போகிறேன் மாடு. இங்கே வீடு, இங்கேயா? வீடு இங்கேயா? ஆ, அப்பா பேர் என்ன, ஜெயக்குமாரா? ம் நானா? நான் உங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு தான்டா. சரியா? இவ்வளோ ஃபுல்லாக மதில் இருக்கும், மதில் எல்லாம் எதையுமே காணோம். சரிவா, மாடு குத்திருமாடா. அப்புறம் இந்த வீட்டில் தான் இருந்தோம் நம்ம. இதடா இதுதானா வீடு, அடையாளமே தெரியாம ஆயிடுச்சு.
ம். எங்கே போட்டு
எப்படி ஒரு நம்ம இருந்ததுக்கு உண்டான ஒரு அடையாளமே இல்லை பாரு. பா சரிப்பா, இங்கே நின்று பார்த்தோன்னு வச்சுக்க, இங்கே நின்று பார்த்தோம்னா கீழே எல்லாம் தெரியும்.
ம் வண்டியெல்லாம் தெரியுது.
ம் சூப்பராக இருக்கு.
பார்த்து இப்படி க காலேஜ் இறங்கி பார்த்து இறங்க, விழுந்துடாத. இந்த முளை முதல்ல மாடு இருக்கும்போது நானும் சித்தப்பாவெல்லாம் வந்து இந்த டீ எஸ்டேட்டுக்குள்ளே தான் வந்து பில்லெல்லாம் பிடுங்குவோம்.
ம். ம்.
மாட்டுக்கு பறித்து மாட்டுக்கு கொண்டு வந்து கொடுப்போம்.
ம்.
பயங்கரமாக இருக்கும். பாரு, அப்படியே தூரமாக தெரியுது இல்லையா? இந்த இடம்லாம் வந்து இந்த காட்டுக்குள்ளே நாங்கள் பறிக்காத புல்லே இல்லை. நானும் சித்தப்பா அத்தையெல்லாம்.
மாடு இருந்துச்சா?
மாடு இருந்துச்சே, நம்மகிட்ட நிறைய மாடெல்லாம் இருந்துச்சு.
என்ன ஆச்சு இதெல்லாம்?
மாடெல்லாம் கடைசியில் எல்லாம் விற்றுட்டோம்ல. எல்லாம் இங்கேருந்து வர்றதுக்கு முன்னாடியே எல்லாம் அதுக்குள்ளே எல்லாம் படித்து மேலே மேலே போக போக எல்லாம் மாடெல்லாம் விற்றாச்சு.
ஏன்?
அம்மா அம்மம்மா தாத்தாக்கெல்லாம் அப்புறம் வயசாக ஆரம்பிக்கும் போது மாடெல்லாம் விற்றாச்சு.
ஆ. இல்லை, இருந்துச்சுன்னா நானாவது சேர்ந்து விளாண்டுருந்துருப்பேன் அதை வச்சு கூட. ம்ஹும், ம்ஹும், ம்ஹும்.
இந்த வழியாக தான் மாட்டை ஓட்டிகிட்டு போய் அங்கே கொட்டாயின்னு ஒரு இடம் இருக்கும், மாட்டு கொட்டாய்.
ம்.
அங்கே கொண்டு மாட்டை கட்டிட்டு வருவோம் நானும் சித்தப்பா எல்லாம். இப்படி நேராக போனால் கிரவுண்டு. அந்த கிரவுண்டுக்கு பேர் தான் கொட்டாய் மட்டை கிரவுண்டுன்னு சொல்லுவோம்.
ஓ.
அந்த கொட்டாய் பக்கத்தில் இருக்கிறனால அதுக்கு பேர் கொட்டாய் மட்டை கிரவுண்டு.
ம். அப்போ தூரத்தில் இருந்தா?
அதான் தூரத்தில் தான் இருக்குது. அப்படியே போவோம், தண்ணி இருக்காது, ஒன்றும் இருக்காது. நாங்கள் பாட்டுக்கு.
ம்.
இந்த ஏரியா தான் நாங்கள் வந்து சாட்டர்டே சண்டேஸ் எல்லாம் இங்கே தான் வந்து விளையாடுவோம். அது பாரு எவ்வளோ பெரிய கிரவுண்டுன்னு பாரு. அப்படி இந்த வழியா வா
ஃபுல்லாக போயிடுச்சா?
வா வா.
ஸோ இங்கே ஏதோ பில்டிங், ஏதோ சின்னதாக பில்டிங்காக ரோடு ஏதோ கட்டிகிட்ருக்காங்க, ரோடு போடுறாங்க போல். இதுதான் எங்களுடைய கிரவுண்டு. பிடிச்சிருக்கா கிரவுண்டு உனக்கு? ஸோ நீ இங்கே வந்து இந்த கிரவுண்டில் ஆட முடியல உன்னால்.
சார் இது இது முன்னாடி தெரிஞ்சிருந்தா, ஏங்க இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா இது பேட்டும் பாலாவது எடுத்து வந்துருக்கலாம்.
ம் ம் எங்கே? ஆ எப்படி நீ தானே கிரவுண்டு கேட்ட, இப்படியெல்லாம் ஒரு கிரவுண்டு வேணும் அப்படின்னு சொல்லுவல.
ம்
போய் பாரு, அப்படியே நடந்து பாரு அந்த பக்கம்.
இது முன்னாடியே தெரியலையே எனக்கு. ஐயோ
தெரிஞ்சிருந்தா பேட்டு பால் எடுத்து வந்திருப்பியா?
ஆமாம், இது பாலும் இல்லை, சைக்கிளும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ம் இப்போ கீழே போகிறோம் இல்லையா, இங்கே தான் வந்து மஸ்ட்ரூல்னு சொல்லுவாங்க.
ம்
கண் காலையில் வந்து எட்டு மணிக்கு எல்லாம் இங்கே அசம்பிள் ஆகி இங்கே தான் கணக்கு எடுப்பாங்க, எவ்வளோ பேர் எஸ்டேட்டுக்கு வேலைக்கு போகிறாங்க வராங்க அப்படின்னு.
ம்
அப்போது அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணணும், எட்டு மணிக்கு வேலைக்கு போயிடணும், அஞ்சு மணி வரைக்கும் வேலை செய்யணும். அது அந்த ஒரு இடம் தான் இது. இங்கே தான் வந்து கூலியெல்லாம் கொடுப்பாங்க இந்த பில்டிங்கில். பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்கு பாரு மேலே. இந்த ஸ்கூலில் தான் நாங்கள் படித்தோம், மேலே அந்த ஸ்கூல்.
ம்
இதுதான் அந்த இது. இந்த பில்டிங்கில் தான் கூலி இதெல்லாம் கொடுப்பாங்க, மஸ்டர் இது. நாங்கள் சின்ன வயசில் பாலவாடி எங்களுக்கு அதை பற்றியா, இதுதான் எங்கள் பாலவாடி. எப்படி இருட்டு அடைஞ்சு அங்கே பாரு, அங்கே இதெல்லாம் அடைஞ்சு கிடக்கு பாரு, மண்ணெல்லாம் உடஞ்சி.
ம்.
இந்த பாலவாடியில் தான் வந்து சின்ன வயசில் கொண்டு வந்து விடுவாங்க. இங்கே தான் விளாடுவோம். இது ஸ்கூலு.
இப்போ பே
அது முடிச்சதுக்கப்புறம் ஸ்கூலு.
இப்போ பேய் அடைஞ்ச மாதிரி இருக்கு.
ம் மேலே தெரியுது ஸ்கூலு. அப்போ இந்த பில்டிங்கெல்லாம் இல்லை, இங்கே தான் படித்தோம் நானும் சித்தப்பா எல்லாம்.
ம். மேலே புதுசு மாதிரி தெரியுது.
ம்
கீழே கொஞ்சம் ப இதான மாதிரி இருக்கு.
அப்போ நமக்கு வந்து இந்த வீட்டில் ஒரு அஞ்சு வருஷம் இருந்தோம். சின்ன வயசுல இருக்கும்போது இங்கே ஒரு வீடு இருந்துச்சு.
ம்.
இந்த பாரு, இந்த அப்போ இந்த எஸ்டேட் தோட்டத்துக்குள்ளே தான் விளையாடிக்கிட்டு இருப்போம்.
அப்போ எந்த காரும் இல்லை இல்லை நம்மளுக்கு.
இதான் இந்த வீடு. நம்ம காரில் இல்லை, பைக் கூட இல்லை. இதான் இந்த வீடு.
ம்.
தெரியுதா?
ஆமாம்.
அந்த வீட்டில் இன்னும் அந்த பக்கம் அந்த திறந்துருக்கு பாரு, அந்த திறந்துருக்கு இல்லையா, அந்த வீட்டில் தான் இருந்தோம்.
தா
ஒரு அஞ்சு வருஷம் இருந்தோம் அந்த வீட்டில்.
ப்ளூ கலர் வீடு. ம். அப்போல்லாம் போயிட்டு வரதுக்குள்ள ஆட்டோ இதெல்லாம்.
இல்லை ஆட்டோவில் இல்லை அன்றைக்கி அன்றைக்கெல்லாம் ஜீப்பு தான், நடந்து தான் போகணும் டவுனுக்குலாம். இந்த இந்த வீடு தான் நம்மளோட வீடு.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த எஸ்டேட், இந்த டீ எஸ்டேட்டுக்குள்ளே தான் போய் விளாடுவோம். இந்த மரம்
போகிறக்கு வழியெல்லாம் இருக்குதானே?
ம் வழியெல்லாம் இருக்குது. இங்கேயும் ஒரு கிரவுண்ட் இருக்கும்.
ம்.
இங்கே தான் அன்றைக்கெல்லாம் வந்து அங்கே ஒரு பில்டிங், உடஞ்ச பில்டிங் தெரியும் மேலே, காமிக்கிறேன்.
பாலடைஞ்ச மாதிரி இருக்குமே அது.
இந்த பாரு, இங்கே இங்கே தான் ஒரு பில்டிங் இருக்கும், பால் அடைஞ்ச ஒரு பில்டிங்கு காமிக்கிறேன்.
ம்.
போகிறதுக்கு வழியெல்லாம் கூட இருந்துச்சு, இப்போ எல்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சு. இதை பாரு, இந்த வழியாக தான் போகணும் மேலே.
ஆ.
இந்த மாதிரி தெரியுதா வழி? அங்கே மேலே ஒரு பில்டிங்கு தெரியல, கையெடு. ஒரு அங்கே ஒரு பில்டிங், அங்கே தான் வந்து இதுதான் கிளப்பு.
ஆமாம், அதான் இங்கே படிக்கட்டு.
கையெடு, கிளப்பு. கிளப்பில் இந்த படிக்கட்டில் ஏறி போகணும், மேலே கிளப்பு.
ம்.
அங்கே தான் என்ன பண்ணுவோம், டிவி ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அங்கே தான் ஒரு டிவி வந்துச்சு. பக்கத்துலேயே இங்கே ஒரு அண்ணாச்சியோட கடை இருந்தது இருக்குது.
இப்போ டிவிக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க அங்கே?
அன்றைக்கி டிவியெல்லாம் இல்லை, டிவி இங்கே தான் வந்து பார்க்கணும்.
ஓ,
அன்றைக்கி டிவியெல்லாம் எங்கேயும் பார்க்க முடியாது, இங்கே தான் வந்து பார்க்கணும். இதெல்லாம் வந்து லைன்ஸ், எஸ்டேட் லைன்ஸு.
நம்மள மாதிரி ஒரு வண்டி, ஒயிட்டு கலர்.
கார்
போர் போர். நான் அந்த மாடு வண்டி மேலே இடிச்சிருச்சோன்னு நினச்சிட்டேன்.
ம் வண்டி மேலே. ஸோ நம்ம போயிட்டு வந்த இடம் இங்கே இருக்குது. இந்த இடத்துக்கு நம்ம போயிட்டு வந்தோம். யானை இப்போ இங்கே மேய்ஞ்சிட்ருக்கு, இந்த இடத்துல மேய்ஞ்சிட்ருக்கு யானை. ஸோ அதை ஜூம் பண்ணி பார்ப்போம்.
இங்கே
ஒரே ஒரு யானை மட்டும்
கண்ணுக்கு தென்படுது.
இங்கே மேய்ஞ்சிட்ருக்கு. அந்த அந்த இடம் இதான் இதான் யானை.
இதுதான் எங்களோட ஹாஸ்பிட்டல், பழைய காலத்து ஹாஸ்பிட்டல். சரியா?
ம்.
ஏதாவது அடிபட்டுருச்சுன்னா சின்ன காயம் காய்ச்சல்லாம் இங்கே தான் வருவோம். இங்கே வந்து ஊசி ஊசியெல்லாம் இங்கே தான் போட்டு போவோம்.
வண்டியில் இங்கே போக முடியாது இல்லை, இங்கெல்லாம் போக முடியாது இல்லை வண்டியில்.
ஆ ஒன்றில் வண்டி இது வரைக்கும் வரும். இந்த வழியாக அப்படியே மேலே கூட போகலாம். ஊசியெல்லாம் போட்டு போயிடுவோம். இங்கே வந்தான் இங்கே வரும்போதே பயமாக இருக்கும் ஊசி போடுவாங்கன்னு சொல்லி.
ம். ஓஹோ.
அவ்வளோ அழகாக இருக்குங்க. எல்லாம் பூச்செடியெல்லாம் வச்சு சூப்பராக இருக்கும்.
இங்கே பூச்செடியே காணோம். அம்மா.
இப்போல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போல்லாம் போச்சு. இங்கே வந்துடு, ரொம்ப தூரம் போக வேண்டாம்.
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்க போகிறோம். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.